கருணாநிதி ஐயா லேபிள் ஓட்டுவார், இவர் ஸ்டிக்கர் ஓட்டுவார். கருணாநிதி ஐயா லேபிள் ஓட்டுறதுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்க யாருன்னு பார்த்து நீங்க உதவுறதா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி பேசுவார். நீங்க அவருக்கு உதவ மாட்டீங்க அப்படின்னா உங்க சாதியையோ மதத்தையோ அல்லது மொழியையோ அல்லது ஏதோ ஒரு விதத்தையோ சொல்லி உங்களை இழிவுபடுத்துறதுக்காக ஒரு லேபிள் ஓட்டுவார். இவங்க சாதனை தான் செய்திருக்காங்க அப்படின்னா மக்கள் ஆர்ப்பரித்து ஓட்டு போடணும். இப்ப கேட்டா 3 தேர்தலில் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 தேர்தலில் 2 தேர்தல் பாராளுமன்றம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு, அவருக்கு வந்து கன்விக்ஷனையே தள்ளி வைக்கிறாங்க. கன்விக்ஷனையே தள்ளி வச்சு அண்ணனை வந்து வெளியில அனுப்புறாங்க. வெளில வந்த உடனே இவர் அமைச்சர் ஆயிடுறார். ஒரு பேராசிரியர் பேசுற பேச்சையா பொன்முடி பேசுறாரு. அவர்கிட்டயே போய் அவர் விசிட்டிங் கார்டை கொடுத்து I am professor அப்படின்றாருன்னு வச்சுக்கோங்க, துப்ப மாட்டான். இப்போ ஒரு சாராயம் நடக்குது, கள்ள சாராயம் நடந்தது கள்ளக்குறிச்சியிலன்னு வச்சுக்கோங்களேன். சாராயம் பாக்கெட்ல கொண்டு வந்து வீட்டுல கொடுக்குற அளவுக்கு அது ரொம்ப சாதாரணமா நடந்துட்டு இருந்தது. ஒரு கவுன்சிலருக்கு தெரியல, எம்எல்ஏக்கு தெரியல, அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை சார்ந்தவங்களுக்கு தெரியல, பெரியவங்களுக்கு தெரியல, யாருக்கும் தெரியலங்கிற அளவுக்கு, அதாவது கண்டுக்கலங்கிற அளவுக்கு நடந்தது இல்லையா? அப்படித்தான் பொள்ளாச்சி இருந்தது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகன் ரவி TDS அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்ட் 1 தாங்க முடியல, இதுல பார்ட் 2 வேறையா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் அரசியல் தலைவர்கள் எல்லாருமே கொதிச்சிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா சட்டையை கிழிச்சிட்டு ஓடாம இருந்தா சரிப்பா, தவழ்ந்துட்டு போற மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் ஸ்டாலினுக்கு வந்துருச்சுன்னா பார்க்க முடியாது அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் வேற வந்து விமர்சனம் கொடுத்திருக்காரு ஸ்டாலின் அவர்களே. இப்ப நீங்க பார்த்துட்டு இருந்தது எல்லாமே வந்து பார்ட் 1 தான், வெர்ஷன் பார்ட் 2 இருக்கு அப்படின்னு முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு சார்.
2 ஓனர் அது 2 பேருக்கு ஊ, 2 பேர்கிட்ட 30,000 கோடி போச்சுன்னா 2 பேருக்கு ஊ தான்.
ஆமா,
அதுதான் அவர் சொல்றாரு. பாவம், இப்போதைக்கு 2 ஊ தான் போகுது. நாளைக்கு பணம் எண்ண முடியாது இல்லையா? 30,000 கோடி 2 பேர் எப்படி எண்ணி எண்ணி எல்லா வேலையும் பண்ணுவாங்க. மூணாவது ஆள் வரப்போகிறாங்க, அது 3 ஊ அப்படிங்கிற மாதிரி போகும் அப்படிங்கிறத தவிர அவர் பேசுனதில் எனக்கு எதுவும் புரியல. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சது, கருணாநிதி ஐயா இருந்திருந்தா இவரை வந்து ரொம்ப மெச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆமா சொல்லியிருந்தாரு, சாதனை சாதனைன்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு.
ஆமாம், ஏன்னா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னா பாம்பின் கால் பாம்பு வரைக்கும்னு தெரியும். அதுக்கு ஒப்பீடா சொல்லல. கருணாநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை கடைசி வரைக்கும் தலைவனா ஏற்றுக்கொள்ள, கட்சியின் தலைவனா ஆக்கவே இல்லை. ஸோ ஏன் ஆக்கல? நான் தான் இந்த சீட்டில் இருக்கணுங்கிற அந்த சுயநலத்திலையா, இல்லை இவரை ஆக்கினா திமுக என்ன ஆகுமோங்கிற பயத்திலையா தெரியாது. கடைசி வரைக்கும் அவர் ஆக்கல, எனக்கு தெரியும்.
ஆமா,
சரி, கருணாநிதி ஐயா செய்தது இன்னும் பெரிய அளவில் ஸ்டாலின் ஐயா செய்து வெரி குட், இதுதான் சாதனை, என்னால் பண்ண முடியாத நீ பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி எதையாவது சொல்லணும் அப்படின்னு சொன்னால் 1000 ரூபாய் அவங்களுக்கு கொடுத்தேன், 1000 ரூபாய் இவங்களுக்கு கொடுத்தேன், மத்திய அரசு திட்டத்துக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு வீடுதோறும் மருத்துவம், தெருவோரம் கல்வி இப்படின்னு எல்லாம் கதை விட்டுட்டு இருந்தேன் இப்படின்னு வேணா சொல்லலாம். ஸ்டிக்கர் ஒட்டினேன் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு சின்ன வித்தியாசம். கருணாநிதி ஐயா லேபிள் ஒட்டுவார், இவர் ஸ்டிக்கர் ஒட்டுவார். கருணாநிதி ஐயா லேபிள் ஒட்டுறதுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்க யாருன்னு பார்த்து நீங்க உதவுறதா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி பேசுவார். நீங்க அவருக்கு உதவ மாட்டீங்க அப்படின்னா உங்க சாதியையோ மதத்தையோ அல்லது மொழியையோ அல்லது ஏதோ ஒரு விதத்தையோ சொல்லி உங்களை இழிவுபடுத்துறதுக்காக ஒரு லேபிள் ஒட்டுவார். இவர் என்ன பண்றாரு, மத்திய அரசு கொடுக்குற பணத்தினெல்லாம் வச்சு ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. ஸோ லேபிள் ஸ்டிக்கர், இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கான வித்தியாசம். ஆனா எனக்கு புரியல, அதாவது வந்து ஒரு மனிதன் தானே சொல்றாப்புல, ஐயா காலையில எவன் பேசி எங்க சிக்கல் விடுவானோன்னு எனக்கு தெரியல, அதனால ராத்திரியில தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றவரு எப்படி ஒரு பெரிய தலைவனாகி கலைஞரையா வந்து பாராட்டி அப்படியே சாதனைன்னு சொல்லுவாருங்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல.
ஆமா.
அதுதான் ஆச்சரியமா இருந்தது அந்த பேச்சில்.
இப்போ இது வரைக்குமே வந்து தமிழக மக்கள் வந்து ரொம்பவே பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி வந்து திமுக. இதுல வந்து பல தடைகளை வந்து மத்திய அரசு கொடுத்தாலும் ஆனா சாதனைகளை வந்து திமுக படைச்சிட்டு தான் வருது அப்படின்னு இந்த சட்டசபையோட இறுதி நாட்களை சொல்றதுக்கு நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். 234 தொகுதிகள்லயும் திமுக ஜெயிச்சா இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் கிடையாதுன்னு ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா அவர் வந்து சொல்லலாம், தப்பே கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு வந்து அகண்ட பாரதத்திலிருந்து மிகப்பெரிய நல்ல பொசிஷனில் தான் இருந்தது. அது வந்து உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புரியணும்னு சொன்னால், நார்த் ஈஸ்ட் வெஸ்டில் தான் முகலாயர்கள் வந்து அட்டுழியங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க, இருந்ததெல்லாம் அழிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க தென்னகம் பக்கம் வரவே இல்லை. வந்தது கூட கர்நாடகாவோட ஏறத்தாழ அவங்க நிறுத்திக்கிட்டாங்க. அதனால தமிழ்நாடுங்கிறது வந்து முகலாயர் காலத்து அழிவுகள் எதையுமே, இந்தியா சந்தித்த எந்த அழிவையுமே தமிழகம் சந்திக்கல. பிரிட்டிஷ்காரன் இந்த வியாபாரத்தின் மூலமாக செய்த அத்தனை கொலை கொள்ளை எல்லா மேட்டருமே அவன் நாடு கடத்துவதற்காக, அவனுடைய ஊருக்கு எடுத்துட்டு போறதுக்காக தமிழ்நாட்டை பயன்படுத்தினாங்கிறதுனால தமிழ்நாட்டை வளப்படுத்தினான். இப்போ வீரப்பன் வந்து தன்னுடைய மலையை எதுக்கு நல்லா பண்றாரு, அங்கங்கே போய் ஒளியணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரியே பிரிட்டிஷ்காரன் பண்ணான். ஸோ தமிழ்நாட்டுக்கு அழிக்கக்கூடிய முகலாயரும் ஒன்றும் அழிக்கலை, உருவாக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரனும் உருவாக்கி கொடுத்துட்டு போயிட்டான். இது ஒரு பக்கம். ஆனால் நாம் அதுக்கு முன்னாடி அகண்ட பாரதத்திலிருந்து சித்தர்கள் வாழ்ந்த பூமிங்கிறதுல நல்லதாக தான் இருந்தோம். இதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புரியாது, அதனால அப்படியே விட்டுருவோம். இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. அதுதானே சொல்றாரு, நான் வந்ததுக்கப்புறம் பெரிய மாற்றம் வந்து.
ஆமா.
தமிழகம் இது வரைக்கும் அவரை 5 வருடம் ஒரு நாள் உட்கார வைக்கல. எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மாவையும் 2 வாட்டி உட்கார வச்சிருக்கு அதிமுக.
இரண்டு முறை இன்கம்பன்சியை மீறி ஆட்சிக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் திமுக வந்ததில்லை. அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. இவங்க சாதனை தான் செய்திருக்காங்க அப்படின்னா மக்கள் ஆர்ப்பரித்துல ஓட்டு போடணும். இப்ப கேட்டா 3 தேர்தலில் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 தேர்தலில் 2 தேர்தல் பாராளுமன்றம். அப்படி பார்த்தா 2004, 6, 9 திமுக வெற்றி பெற்றது. 11, 14, 16 அதிமுக வெற்றி பெற்றது. 21, 19, 24 இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இவ்வளவு தானே, இதோட முடிஞ்சுல்ல. இதுக்கப்புறம் கூட்டணி ஆட்சி தானே அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழகம் இந்தந்த துறையிலெல்லாம் பெருசா வளர்ந்துருக்கையா அப்படின்னு கேட்டா, இவங்க சொல்ற அந்த மேலே பாம்பு கீழே நரி கதையில மத்திய அரசு என்ன தடை போட்டிருக்கு? இவங்களே சொன்னது வந்து 2000 கோடி கொடுக்கல, அவ்வளவுதானே. வேற ஏதாவது சொன்னாங்களா? வேற ஏதாவது பணம் வரலன்னு சொன்னாங்களா?
இல்ல, நிதி கொடுக்காமயே வந்து திமுக சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஒத்துக்கிறேன். முன்னாடி வந்து அதாவது ஜெயலலிதா அம்மா ஆட்சி செய்த வரைக்கும் அல்லது இவர் எடப்பாடி ஐயா எடுத்துக்கொண்ட அந்த ஆட்சியை எடுத்துக்கொண்ட அந்த ஒரு வருடம் வரைக்கும் ஜிஎஸ்டிங்கிறது இல்லை.
ம்.
அப்போ வேட்டு டேக்ஸ் எல்லாம் உன்னோடது, எக்ஸைஸ் டியூட்டி கஸ்டம் டியூட்டிலாம் அவங்களோடதுன்னு இருந்தது. அப்போ மத்திய அரசுல இருந்து ஒரு பணம் வந்துட்டு இருந்தது, கேட்டா கொடுப்பாங்க அப்படிங்கிற பொசிஷன்ல இருந்தது. இப்போ அது கிடையாது. வர்ற 100ல உன்னோடது 50, என்னோடது 50, என் 50ல திருப்பி 41 உனக்காக நான் செலவு பண்ணணும். அப்போ என்னோட நான் எடுத்துட்டு போக போறது 29% தான் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அது என்ன பெரிய கம்மியான அமௌண்ட்டா அப்படின்னு நீங்க கேட்கறதா இருந்ததுன்னா, அப்பெல்லாம் என்ன ஆகும்னா கஸ்டம் டியூட்டி வேட்டெல்லாம் பெருசா வரும், இன்கம் டேக்ஸ் இருக்கிறதுலே கம்மியா இருக்கும்.
ம்.
இப்போ நீங்க மத்திய வருவாயில பாத்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் வந்து முக்கியமான ஒரு பொசிஷனுக்குள்ள வருது. அப்ப மற்றதெல்லாம் என்ன ஆயிடுச்சு, திரும்ப நீர்த்து போய் இங்க வந்தாச்சு. இதெல்லாம் புரிந்து கொள்ளாம மத்திய அரசு என்ன வஞ்சிக்குது அப்படின்னு சொன்னா, சரி எவ்வளோக்கியா வஞ்சிக்குது எடை போட்டு சொல்லு, நான் இங்க கிலோ கல்ல வைக்கிறேன் அப்படின்னா 2000 கோடியை தானே சொல்றீங்க. கல்வியில வராத 2000 கோடி, எஸ்எஸ்ஏல வராத 2000 கோடி தானே சொல்றீங்க. அதை பற்றி பேசினா அது தனி விவாதம்.
ம்.
எஸ்எஸ்ஏ வேற, தேசிய கல்விக் கொள்கை வேற, பிஎம்சி பள்ளி வேற, அதை தனியா பேசிப்போம். இப்போ அந்த 2000 கோடிங்கிறது 40,000 கோடி நீ கல்விக்கே செலவு பண்ற, 2000 கோடி உனக்கு வரலன்னா அது வந்து வஞ்சிக்கிறதா ஆயிடுமா? 3 லட்சம் கோடி பட்ஜெட் போடுற வஞ்சிக்கிறதா ஆயிடுமா? நேற்றுக்கு ஒரு விவாதத்தில் ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு சிரிப்பு தான் வந்தது. இத்தனைக்கும் அவர் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்ததாக சொல்லி பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு, நாங்க கடன் வாங்கினதை பத்தி தான் நீங்க பேசுறீங்க, இந்தியா 55 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு, நீங்க எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? 3.5 லட்சம், 4 லட்சம் இன்ட்டு 28 எவ்வளவு வாங்கியிருக்கணும் இந்தியா? சாதாரணமா சொல்றதா இருந்ததுன்னா மாநிலங்களுக்கு தான் இவ்வளோக்கு இவ்வளோ இருந்ததுன்னா இவ்வளோக்கு தான் வாங்கணும்னு வரையறைகள் இருக்கு. இப்போ ஜப்பானையோ அமெரிக்காவையோ எடுத்தீங்கன்னா தன்னுடைய ஜிடிபியை விட அதிகமாக கடன் வாங்கியிருக்கு. அதிகமாக இந்தியா 85% தான் வாங்கியிருக்கு ஜிடிபியை விட. இது எதுவுமே புரிந்து கொள்ளாமல் எதை வேணாலும் கதை விட்டுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையில ஆலயத்துல சொல்லிக்கலாம், வெள்ளிக்கிழமையில வாசல்ல சொல்லிக்கலாம், மற்ற இடத்துல பேசியே பொழுது ஓட்டலாம்னு நினைச்சாங்கன்னா பாவம் 2026 கஷ்டப்பட போறாங்க.
ம்.
ஆனா குறைஞ்சபட்சம் 23,400 கோடி செலவு பண்ணுவாங்க, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது.
இப்போ ஆதிக்கத்தின் அடையாளமாக தீண்டாமையின் ஒரு சொல்லாக இருக்கிறது காலனி அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து அரசு ஆவணங்கள்லயே இருக்காது அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு.
இப்போ தமிழ்நாட்டுல பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டு காலனிங்கிற வார்த்தையை வந்து நீக்கிறது வந்து பெரிய விஷயமான எல் முருகன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு.
அரசுங்கிறது பல விதமாக செயல்படத்தான் வேணும். யாரோ கோரிக்கை வச்சுருப்பாங்க, அதன் அடிப்படையில் நாம் வந்து கொண்டு போயிட்டோம் வச்சுப்போம். இப்போ இந்த காலனி அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து வந்தது? இவங்க யாருக்கு சேவகம் பண்ணுறாங்களோ பிரிட்டிஷ்காரன், இவங்களுக்கு யார் வந்து டிவைட் அண்ட் ரூல்னு கற்றுக் கொடுத்தாங்களோ அவங்ககிட்டேருந்து தானே வந்தது. இப்போ அது யார்கிட்ட போய் சேர்ந்துருக்கு? அந்த காலனி அப்படிங்கிற பேரு என்ன ஸ்லம்மு அல்லது என்ன சொல்லுவீங்க சேரி அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில் போய் சேர்ந்துருக்கா? இல்லை. ஆனால் நீங்க நீக்கிறேன்னு சொல்றீங்களா? நீக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஐயா இதெல்லாம் நான் வந்து எடுத்துக்க மாட்டேன், எப்படி நான் வந்து அது இன்னொன்று கருணாநிதி ஐயாவை விமர்சிக்கிறதுக்காக ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க, அந்த வார்த்தையை பயன்படுத்தவே கூடாதுன்னு ஒரு தீர்மானம் போட்டாங்களே, அந்த மாதிரி இதையும் எடுத்துக்கிட்டு விட்டுட்டு போயிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அரசியல்ல ஜிமிக்ஸ், ஏதாவது ஒரு பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஜிமிக்ஸ். இதுல எனக்கு ஒன்றும் பெரிய விவாதம் இல்லை. சனாதனி அப்படிங்கிற வார்த்தைக்கும் இந்துக்குங்கிற வார்த்தைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டு சனாதனி வேற ஹிந்து வேறங்கிறாங்க பாருங்க, அந்த புத்தகத்தை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ 2 அமைச்சர்கள் வந்து பதவி ராஜினாமா செஞ்சுட்டாங்க. இப்ப அடுத்தது இன்னும் வந்து பல அமைச்சர்கள் வந்து லிஸ்ட்ல இருக்காங்க. நீதிமன்றத்தோடைய ஒரு நெருக்கடியில வந்து திமுக அரசு இருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த எந்த அமைச்சர்கள் வந்து பதவி ராஜினாமா செய்ய போறாங்க?
இல்லை, இதில் நீங்கள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. இப்போ வெங்கடேசன் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து அவரை ஒரு வேலையை ஒழுங்காக செஞ்சார், உடனே அவரை நிலை மாற்றினாங்க, திருப்பி வந்தார், அதுக்குள்ளே சில விஷயங்கள் நடந்துருச்சு, மீண்டும் அந்த இதை எடுத்திருக்காரு.
ம். ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, திண்டுக்கல் பெரியசாமி மேலே 2 கோடி ரூபாய் நீ அதிகமாக சம்பாதிச்சிருக்க வருமானத்தை விட அப்படின்னு சொன்னால் அவர் கோபம் வருமா வராதா? திண்டுக்கல் பெரியசாமிகிட்ட போய் வருமானத்தை விட நீ 2 கோடி அதிகமாக சம்பாதிக்கன்னு சொன்னால் ஒரு கோபம் வருமா வராதா? அதே மாதிரி நம்ம இவர் எடுத்துக்கோங்க, 3 கோடின்றாங்க. இவங்க சொல்லியிருக்கிறது எல்லாமே இந்த வழக்கு எல்லாமே இன்னும் குற்றப்பத்திரிகையாக ஏதாவது இதுவா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்து அதுக்கப்புறம் தண்டனைக்கு உட்பட்டதாக மாறி அதையும் அவங்க வந்து தப்பாகி போச்சு நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்ன உடனே 6 மாசமாகவோ 7 மாசமாகவோ அல்லது அபராதமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் முடிஞ்சிருமே தவிர இதை வைத்து கொண்டு இவங்க எல்லாரும் சிறைக்கு போயிடுவாங்க, உடனே தமிழக அமைச்சரவையே புழல்ல நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்காதீங்க. குற்றச்சாட்டை பழிங்க. அவங்க மேல இப்போ 4000 கோடி சொத்து குவிப்பு அப்படின்னு திண்டுக்கல் பெரியசாமி சொன்னா அவர் கெத்தா வருவார், துண்டெல்லாம் போட்டுட்டு ஏய் வாயா பாத்துடலான்ட்டு வருவார். 2 கோடி ரூபாய்க்கு போட்டீங்கன்னா அவரால் ஈஸியா பதில் சொல்ல முடியும். ஸோ இந்த வழக்கு எடுத்ததுல காரணம் இருக்கு.
இப்போ
அதாவது திண்டுக்கல் பெரியசாமிக்கு திண்டுக்கல்ல தீர்ப்பு வருது, பொன்முடிக்கு விழுப்புரத்துல தீர்ப்பு வருது, இதென்ன ஓட்டு போட்டு தீர்ப்பு வர்ற மாதிரி வந்துருச்சு. அதை எடுத்த விதத்துல நியாயம் இருக்கு. பட் அது பெரிய பிரளயமா மாறுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இப்போ தமிழிசை சொல்றது வந்து அப்படின்னா சரியில்லை, அவங்க சொல்றது தப்புன்னு சொல்றீங்களா?
என்ன சொன்னாங்க?
அமைச்சரவையில தான் இனிமே திமுகவுடைய கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அமைச்சரவை
இல்லை, நான் வந்து திரும்பவும் சொல்றேன், நீங்க நீதிமன்றத்தின் மேல ஒரு சாதாரண விஷயத்துக்கு நீதிமன்றம் உங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கலாம்.
ஜெயில நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ உதாரணத்துக்கு டாஸ்மாக்ல வந்து 40,000 கோடி 50,000 கோடி ஊழல்னு சொல்லி இந்த கேஸை ஃபைல் பண்ணக்கூடிய தகுதி உள்ள ஒரு கேஸ் தான் அது. ஆனால் அதை ஏன் வெறும் 1000 கோடிக்குன்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க? பாட்டிலு, மூடி, ஸ்டிக்கர், இது வாங்கினதுக்கும் வித்த சரக்குக்கும் சம்பந்தம் இல்லை. இவ்வளவுதான் அவங்க எடுத்திருக்காங்க. அதோட மேட்டர் முடிஞ்சு. இதுக்கு கொடுக்கப்படுற தண்டனையே 2 வருடம் இருக்கலாம், 3 வருடம் இருக்கலாம். இதன் மூலமாக உங்கள் அரசியல் வாழ்வு தொலைந்து போயிடலாம். இவ்வளவு நீதிமன்றத்தினுடைய பவர் அது. அவங்க எதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் வரையறை கிடையாது. இதை ஒரு நீதிபதி வந்து இதை நான் மிக மோசமான குற்றச்சாட்டா எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டாருன்னா என்ன வேணாலும் பண்ண முடியும். ராகுல் காந்திக்கு நடந்த மாதிரியான விஷயம் பண்ண முடியும். ஆனால் நீங்க இந்த சொத்து குவிப்பு வழக்கு அப்படிங்கிற அந்த மேட்டர் இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய பாதிப்பு எனக்கு தருன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
பொன்முடிக்கும் செந்தில் பாலாஜியும் வந்து ஒரே டைம்ல தான் ராஜினாமா செஞ்சாங்க. ஆனா செந்தில் பாலாஜிக்கு மட்டும் அந்த பவர், திமுகவுல இருக்கக்கூடிய அதிகாரம் வந்து இன்னும் குறையாமலே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, நான் என்னுடைய விவாதங்கள்ல ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். செந்தில் பாலாஜி கோர்ட்டு சொல்லுச்சு, அதனால் ராஜினாமா பண்ணுறத தவிர வேறு வழி இல்லைங்கிறதுனால பண்ணாங்க. பொன்முடியை திமுகவுக்கு பிடிக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. காரணம் சொல்கிறேன். இதே பொன்முடி ஐயா இதுக்கு முன்னாடி என்னென்னவெல்லாம் பேசியிருக்காரு, ரொம்ப கேவலமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காரு.
ஆமா,
திமுகல இருந்தால் அதைத்தான் பண்ண முடியும், அதைத்தான் அவர் பண்ணிட்டு இருந்தார். அது வேற விஷயம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு, அவருக்கு வந்து கன்விக்ஷனையே தள்ளி வைக்கிறாங்க. கன்விக்ஷனையே தள்ளி வச்சு அண்ணனை வந்து வெளியில அனுப்புறாங்க. வெளில வந்த உடனே இவர் அமைச்சர் ஆயிடுறாரு. எப்போ பிடித்த போது. இப்போ பிடிக்கல, தெரியல.
என்ன காரணம்
உள்ளுக்குள்ள எல்லாம் அவங்க குறுநில மன்னர்களும் பேரரசர்களும் உட்காந்து பேசிக்கிறாங்க. எதுக்காக வேணாலும் சண்டை போட்டுக்கலாம், எதுக்காக வேணாலும் திட்டிக்கலாம், அவசியம் இல்லை. ஏன்னா இதுக்கும் அரசாங்கத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
எங்களுடைய
இவங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஒரு பேராசிரியர் பேசுற பேச்சையா பொன்முடி பேசுறாரு. அவர்கிட்டயே போய் அவர் விசிட்டிங் கார்டை கொடுத்து I am professor அப்படின்றாருன்னு வச்சுக்கோங்க, துப்ப மாட்டான். அப்போ இவங்களை இந்த பேரரசர் அண்ட் 12 குறுநில மன்னர்கள் இந்த கதை எப்படி வேணாலும் இருக்கும். 2026ஓட அனுப்பிச்சு வச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாகும்.
செந்தில் பாலாஜி தான் எங்களுடைய தளபதி. அடுத்த 2026க்கு திமுக ஜெயிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையுமே இவர் தான் செய்ய போறாரு அப்படின்னு வந்து உதயநிதி அவர்கள் வந்து கோவை மாவட்டத்துல சொல்லிட்டு வெளிப்படையாவே சொல்லிட்டு வந்திருக்காரு.
தொடர்ந்து அவர் அதை பேசிக்கிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதிமுகலேருந்து வந்தவங்க மேலே திமுகலேயே இருந்தவங்களுக்கு கோபம் இருக்கு. திமுகலேருந்து தொடர்ந்து இருந்தவங்களில் பொன்முடி ஐயா மட்டும்தான் இப்படி மாட்டினார். அவரையும் பிடிக்கலைங்கிறதுனால என்ன பண்ணாங்களோ பண்ணிட்டாங்கங்கிறது என்னுடைய கருத்தை சொல்லிட்டேன்.
ம்
அதிமுகலேருந்து வந்தவங்க மேலே ஒரு வெறுப்பை திமுகவிலே இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இன்னும் அனிதா ராதாகிருஷ்ணன், திண்டுக்கல் பெரியசாமின்னு ஒவ்வொருத்தரா KKSR எல்லாரும் ஒவ்வொருத்தரா வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா நடக்கும்.
ம்
ஸோ உதயநிதியை வாழ்த்தினார்னா இன்னும் நல்லா வாழ்த்த சொல்லுங்க. செந்தில் பாலாஜி இல்லைன்னா இந்த நாடே இல்லை, திமுகவே இல்லை, கொடியே மேலே பறக்காது அப்படின்லாம் பேச சொல்லுங்க.
ம்
இன்னும் நல்லது. நிறைய பேர் போட்டு கொடுப்பாங்க. போட்டு கொடுத்தா கோர்ட் கேஸ் நடத்துறது ஈஸி ஆகிடும். But I tell you one thing, Senthil Balaji மாதிரி கவுண்டரில் கை விட்டு டிக்கெட்டை வாங்கிட்டு பணத்தை கலெக்ட் பண்ணி அதை ஒழுங்காக கொண்டு போய் சேர்க்கிற ஒரு வேலையாள்
விசுவாசின்னு சொல்றீங்களா?
விசுவாசி கிடைக்காம இருக்கலாம் என்னை பொறுத்த.
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த சார் யாருன்னு இப்போ வரைக்குமே யாரும் கண்டுபிடிக்கல. இப்போ அதே மாதிரி தான் பொள்ளாச்சி வழக்கு வந்து மே 13ஆம் தேதி வந்து தீர்ப்பு வரும் அப்படின்னு வந்து தேதியை சொல்லியிருக்காங்க. இதுல 9 பேர் ஏற்கனவே கைதாயிருந்தாங்க. இதே மாதிரிதான் அண்ணா யூனிவர்சிட்டியோட வழக்கும் இவ்வளவு வருட காலங்கள் கழித்து வருமா?
இல்லை இல்லை இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி கதை வேற, பொள்ளாச்சி கதை வேற.
ஆமா
பொள்ளாச்சிங்கிறது வந்து திமுக வந்து ஒரு தேர்தலின் போது இன்னும் கொஞ்சம் அதை ஊக்குவிச்சு அதை பெரிய ஒரு பேசு பொருளாக்கி, ஏன்னா பொள்ளாச்சியில் அதிமுக வெற்றி பெறுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், பேசு பொருளாக ஆக்கி அதை வந்து ஒரு பெரிய இதுவாக கொண்டு வந்தாங்க. அதில் தப்பு பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த அரசியல் கட்சிகளுக்குள்ள சம்மந்தப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. செகண்ட் லெவல் தேர்ட் லெவல் போய் மாட்டுவான், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது இப்போ நான் வந்து போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன், நான் இப்போ ஜெயிலுக்கெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலையில் இல்லை, என் டிரைவர் பண்ணான்னு போடுற மாதிரியான வேலையை தான் கொண்டு வந்து பண்ணுவாங்க. பட் இங்கே நடந்தது அப்படி கிடையாது. இங்கே நடந்ததில் எனக்கு புரியாமல் இருக்கிறது என்ன அப்படின்னா, அண்ணாமலை ஐயா தன்னிடம் ஒரு டெலிஃபோன் இன்ஃபர்மேஷன் இருக்குங்கிறத சொன்னார்.
ஆமா.
அதை எஸ்ஐடி கரெக்டாக பதிவு செய்யலை அப்படின்னு சொன்னால் நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னார். அந்த தாமதத்துக்கான விஷயந்தான் எனக்கு புரியல. Anna university is a pointed case. அந்த சாரை காப்பாத்துறதுக்கான எல்லா வேலையும் பண்ணுவாங்க. சுருக்கமாக சொல்றேனே, ஸ்டாலின் ஐயா சட்டமன்றத்தில் என்ன சொன்னார்? எனக்கு 100 சாரை தெரியும் அப்படின்னு. நம்ம ஒரு சாருக்கே வழி இல்லாமல் வக்கு இல்லாமல் உட்காந்துருக்கோம். அவருக்கு 100 சார் தெரியுது. 100 சார் தெரிஞ்சா ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணணும்? அவங்கள தடுக்கணும், அல்லது அவங்கள திருத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணணும், அல்லது அவங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஆளுங்களை ஒரு வழி பண்ணி விடணும், அந்த நாய் சோறு தின்னாம பார்த்துக்கணும். இதானே? அதை பண்ணாரா? வாய்ப்பு இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணை பாராட்டணும். அங்கே நடந்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இந்த அளவுக்கு வெளில வர்றதை பாராட்டணும். பட் அது 20 வருஷம் 30 வருஷம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அண்ணாமலை ஒன்று சொல்லியிருக்காரு, நீ கரெக்டாக பண்ணலை நான் கை வச்சிருவேன்னு சொல்லியிருக்காரு. அது நல்லது தான் நடக்கும்.
பொள்ளாச்சி வழக்குல என்ன மாதிரியான தீர்ப்பு வரும் நீங்க நினைக்கிறீங்க?
என்ன வேணாலும் வரட்டும், என்ன பிரயோஜனம் உங்களுக்கு சொல்லுங்க.
இதனால ஏன்னா ஏற்கனவே வந்து அதிமுக இருந்த காலகட்டங்கள தான் இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டது. இப்போ கூட்டணி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்காங்க அதிமுக. இப்போ இவங்களுக்கு இதனால ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா?
அதுக்கு நீங்கள் முதல்ல பொள்ளாச்சியை புரிஞ்சுக்கணும்.
ம்.
பொள்ளாச்சிங்கிறது வந்து 90களில் காற்றாலைகளை வைத்து கொண்டிருந்த ஒரு மாவட்டம், மிகப்பெரிய அளவில்.
ம்.
அங்கே வாழ்க்கையே வேற விதமாக இருந்தது. ஆனால் நான் வந்து 90 95 அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பார்க்கும்போது தனியாக ஒரு பொண்ணை போய் நான் பார்த்ததே இல்லை. ஒரு பெண்ணா இன்னொரு ஆணோட போகிற மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ அங்கே வந்து அவலங்கள் வந்து பெரிய அளவில் தொடங்கி பெருசாகி அசிங்கங்கள் எல்லாம் முடிந்த ஒரு நிலையில தான் அங்கே நடந்துகிட்டு இருந்தது பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அதிமுகவால தான் இது நடந்ததா அப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு சாராயம் நடக்குது, கள்ள சாராயம் நடந்தது கள்ளக்குறிச்சியிலன்னு வச்சுக்கோங்களேன். சாராயம் பாக்கெட்ல கொண்டு வந்து வீட்டுல கொடுக்குற அளவுக்கு அது ரொம்ப சாதாரணமா நடந்துட்டு இருந்தது. ஒரு கவுன்சிலருக்கு தெரியல, எம்எல்ஏக்கு தெரியல, அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை சார்ந்தவங்களுக்கு தெரியல, பெரியவங்களுக்கு தெரியல, யாருக்கும் தெரியலங்கிற அளவுக்கு, அதாவது கண்டுக்கலங்கிற அளவுக்கு நடந்தது இல்லையா? அப்படித்தான் பொள்ளாச்சி இருந்தது. ஸோ நீங்க அது வந்து அதிமுக ஆட்சியா திமுக ஆட்சியா அப்படிங்கிற அடிப்படையில பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை.
அங்க ஒரு மாறுதல் வந்திருக்கா, இப்போ மாறுதல் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையை சொன்னா இல்ல. பொள்ளாச்சியில சொல்லப்பட்ட அந்த விஷயத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட இந்த 4 வருடங்கள்ல ஏதாவது பெரிய மாற்றம் வந்திருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. இன்னைக்கும் நீங்க பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க, நான் என்ன 90ல பார்த்தனோ அதே தான் பார்ப்பீங்க. ஏன்னா அது இருக்கிற இடம் அந்த மாதிரி. ஸோ இந்த தீர்ப்பு அங்க எதையும் மாற்ற போறதில்லை. ஆனால் நீங்க வாக்கை பற்றி கேட்டீங்க, ஓட்டுல அதிமுகவுக்கு பாதிப்பு வருமான்னு கேட்டீங்க, வாய்ப்பு இல்லை. காரணம் 2024 பிஜேபியும் அதிமுகவும் பொள்ளாச்சி தொகுதிகளில் வாங்கியிருக்கிற வாக்கை கூட்டுனீங்கன்னா கண்டிப்பா அவங்களால திரும்ப ஜெயிக்க முடியும்.